வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 23ஆம் தேதி 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூசம். இன்றைய திதி த்விதியை திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று சந்திர தரிசனம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 1:45 முதல் 2:45 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம்.
மேஷராசி. மேஷராசிக்கு நான்காவது இடத்து அதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில தனாதிபதியான குருவோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. சிலருக்கு நல்ல ஒரு காரு, பைக்கு இந்த மாதிரி நம்மளால நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வாகனம் வாங்கணுங்கிற ஆசை நிறைய நாளா இருக்குங்க, கனவாவே இருக்கும். அந்த கனவுகளெல்லாம் இன்னைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நல்லபடியா நிறைவேறுவதற்கான அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும்.
பெண்களுக்கு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும்.
உங்கள் கனவுகளெல்லாம் நனவாகக்கூடிய அமைப்பு இருக்கு.
மாணவர்களுக்கு
கல்வி ஸ்தானாதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில தனாதிபதியான சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. கூடவே புதனும் இருக்கிறதுனால கல்விக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாம் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பராசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும்.
வெற்றியை கொடுக்கும்.
நண்பர்கள் கிட்ட நல்ல ஒரு தன்மையா நடந்துகிட்டு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. பணம் பல வழிகள்ல வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரோக்கியமும் சீரா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயமும் முடியாம இழுத்தடிக்கிற மாதிரி இருக்குங்க. முயற்சிகள் கொஞ்சம் கடினமா தான் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவலைப்படாம விட்டு கொடுத்து போறது நல்லது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய வேலைகள்ல முழு ஈடுபாட்டோட இருப்பீங்க. காரியத்துல ஏற்பட்ட தடைகள் அகலுங்க. நண்பர்களால உதவிகள் இருக்கும். உறவினர்கள் கிட்ட இணக்கமா நடந்துக்கிருவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் 1 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில ராசி அதிபதியோடையும் தனாதிபதியான புதனோடையும் இணைந்து இருப்பது சிறப்பு. பொருளாதாரத்துக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். உடன்பிறப்புகளால உதவிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எதையுமே யோசிக்காம தைரியமா முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தடாலடியா இறங்காம வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு அடுத்தவங்க ஆச்சரியப்படும்படியான அளவு உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். தன்னம்பிக்கையோட செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா நடந்து வெற்றிகளை கொடுக்குங்க. சிக்கல்கள்லாம் சரியாகும். கவலைகள் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவ வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு ஒரு குழப்ப நிலையில இருக்குங்க. காரிய தடைகள் இருக்கும். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறதெல்லாம் இன்னைக்கு நீங்க செய்யக்கூடாது. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொலைபேசி வழி செய்திகள் நல்ல செய்திகளா கிடைக்குங்க. வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகளோ அல்லது பொருள் வரவோ இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சில விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பிங்க். அதிர்ஷ்ட எண் 1 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. குடும்பத்தினருக்காக அதிக சுமைகளை சுமக்க வேண்டிய சூழ்நிலைகள்ல இருப்பீங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லதுங்க. கோபதாபங்களை குறைச்சுக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய அளவு வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. ரொம்ப பாதுகாப்பா உணர்வீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு உதவி மனப்பான்மை உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்கும். உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யறதுக்கு தயங்க மாட்டீங்க. குடும்பத்தினரோட ஆதரவு சிறப்பா இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயமாகவே நடக்கும். இருந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்தலாங்க. ஆரோக்கியம் சீரா இருக்கும். வேண்டுதல்கள் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரம் நல்ல முன்னேற்றத்தோட இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கொஞ்சம் கவனமா இருந்து செய்யறது நல்லதுங்க.
பிரயாணங்கள்ல கவனமா இருங்க. வண்டி வாகனங்கள்ல வேக தடைகள்ல போகும்பொழுது கவனத்தோட இருக்கணும். பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல இன்னைக்கு சிறப்பான உயர்வடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வருமானம் சிறப்பா இருக்கும். புதிய நண்பர்கள் அல்லது புதிய கூட்டாளிகள் இணைவதற்கான அமைப்பு இருக்கு. ஆர்டர்கள்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டமா இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 9. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதி சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில ராசியில இருக்கிறதும், லாபஸ்தானாதிபதியான சுக்கிரனும் விரயஸ்தானாதிபதியான புதனும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பொருள் வரவு சிறப்பா இருக்குங்க. வரவுக்கேற்ற செலவுகளும் அதிகமா இருக்கும். ஜவுளித்துறையை சேர்ந்தவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒற்றுமை இருக்குங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். பிரார்த்தனைகள் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படலாம். பிரயாணங்களால நன்மைகள் இருக்குதுங்க. கனவு பலிதம் இருக்கும். மாணவர்களுக்கு எதுலையுமே ஒரு தயக்கம் இருக்கும். அந்த தயக்கத்துல ஒரு நியாயமும் இருக்குங்க. சிலருக்கு தலைமை பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பாராத செல்வ நிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை இடத்துல நல்ல வருமானம் இருக்கும். தொழிலையும் நல்ல லாபம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப நேர்மையோட நடந்துக்கிருவீங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. புண்ணிய காரியங்கள்ல ஈடுபட்டு புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க எல்லாம் சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சிலருக்கு அரசியல்ல ஈடுபடக்கூடிய ஆசை இருக்கும். அரசியல்வாதிகளால அனுகூலமும் கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆட்சி பெற்ற நிலையில விரயஸ்தானத்துல இருக்கிறதும், இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. இருந்தாலும் 12வது இடத்துல 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்கள்ல எச்சரிக்கையா இருங்க. சிலருக்கு வெளிநாட்டு விஷயங்கள் மன உளைச்சலை கொடுக்கலாம். காரியத்துல கண்ணும் கருத்தா இருக்கிறது நல்லதுங்க. பொறுப்புகளை நீங்களே செய்யறது நல்லது. பெண்களுக்கு உடல்நிலையில கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். பெண்களால விரயம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட இருங்க.
மாணவர்களுக்கு தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. நண்பர்களுக்காக உதவி செய்யுங்க. வீணான செலவுகள்ல ஈடுபடாதீங்க. மக நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. வாரிசு உருவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல மிகச்சிறந்த முன்னேற்றம் இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சாமுண்டீஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனம் சங்கடப்படக்கூடிய விஷயங்கள் சில நடக்க கூடுங்க. கொஞ்சம் கவனமா இருக்கணும். கவலைகள் அதிகமாக இருக்கும். சிலருக்கு உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். பண விஷயங்கள்ல கவனமா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வார்த்தைகளை கொடுத்துட்டு அடுத்தவங்க கிட்ட வசவு வாங்கி கட்டிக்காம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய குறிக்கோள்கள் எல்லாம் கண்டிப்பா நிறைவேறும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் லாபஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும், 11வது இடமான லாபஸ்தானத்துல 3 கிரக கூட்டு சேர்க்கை இருக்கிறதும் சிறப்பு. தனாதிபதியும் லாபஸ்தானத்துல சந்திரனோட சேர்ந்து இருக்கிறதுனால தனவரவிற்கு குறை இருக்காதுங்க. மனசு குதூகலமான நிலையில இருக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். கடன்களை அடைச்சு நிம்மதியாக கூடிய அமைப்பு இருக்கு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் தொழில்ல நல்ல வருமானம் இருக்குங்க. பெண்களுக்கு பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கௌரவம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு வழியில இன்னைக்கு காசு பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. உதிரி வருமானங்கள் இருக்கும். தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வம்பு வழக்குகள்ல சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். அவங்களோட வருமானமும் நல்லா இருக்கும். பண வரவு தாராளமா இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சோமேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுறது அல்லது பிரச்சனைகளை பெருசாக்குறது இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. வம்பு வழக்குகள்ல ஈடுபடாதீங்க. யாருக்கிட்டையும் வாக்குவாதங்கள் செய்யாதீங்க. மனசு ஒரு விதமான குழப்ப நிலையில இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலம் நல்ல ஆரோக்கியமா இருக்குங்க. வியாபாரத்துல இருந்த மந்த நிலையெல்லாம் மாறும். உங்களுடைய குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் பாகியஸ்தானாதிபதியான புதனும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. ராசி அதிபதியும் சந்திரனோட இணைந்து இருப்பதனால உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாக கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு இன்னைக்கு அந்த வேலைக்கு உரிய சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலையில இருந்த மன அழுத்தம் குறையும். குடும்பத்துல இருந்த குழப்பமான நிலை மாறுங்க. பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்கும். பொறுப்புகள்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. மாணவர்களுக்கு கல்வி தவிர மற்ற சிறப்பு பயிற்சிகள் எல்லாம் ஈடுபட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. படிச்சுக்கிட்டே வேலை செய்யறவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் உயரும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்குங்க. வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு மகிழ்வீங்க. அல்லது நீங்க சில சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கோவில் திருப்பணிகள்ல ஈடுபடுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு படபடப்பான நிலை இருக்குங்க. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். சின்ன தவறுகளை பெரிதுபடுத்தாதீங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படுறத குறைச்சிக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடுக்கல் வாங்கலாம் சிறப்பா இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். சொத்துக்கள் சேர்வதற்கான அமைப்பு இருக்குதுங்க. அசையும் அசையா சொத்துக்களால நிறைய வருமானம் கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 3. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானத்துல பாகியஸ்தானாதிபதியாகி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. ஏழாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் இணைந்து இருக்கிறதுனால வாழ்க்கை துணை மூலமா யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாழ்க்கை துணையோட ஒற்றுமையும் அன்பும் உங்களுக்கு அதிகமான பாதுகாப்பு உணர்வை கொடுக்கும். மாறுபட்ட கருத்துக்கள் எல்லாம் சரியாகி சமாதானமாக கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். கோவில் திருப்பணிகள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்களோட கருத்துக்கள் மற்றவர்களால இன்னைக்கு ஏத்துக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குங்க. தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும். மாணவர்களுக்கு தந்தையாரோட அன்பும் ஆதரவும் பெரிய பாதுகாப்பு உணர்வை உங்களுக்கு கொடுக்குங்க. இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் பெரிய லாபத்தை கொடுக்கும். சாதகமான விஷயங்கள் நிறைய நடக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அடுத்தவங்களுக்கு பெரிய உதவிகரமா இருப்பீங்க. உங்களை பத்தி நீங்க யோசிக்கவே மாட்டீங்க. குடும்ப ஒற்றுமைக்காக எந்த வேலையும் செய்யறதுக்கு தயங்க மாட்டீங்க.
மனசுல இருந்த கவலைகள் தீருங்க. குடும்பத்துல கலகலப்பான சூழல் இருக்கும். நிம்மதியா உணர்வீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு நகை நட்டுக்கள் சேரும், அல்லது மொபைல் போனு, லேப்டாப்பு இந்த மாதிரி எலக்ட்ரானிக் சாதனங்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் முழுமையா இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருங்க. சாதாரண பேச்சுக்கள் கூட சண்டையில முடியலாம். அதனால யார்கிட்டையும் விவாதம் பண்ணாதீங்க. குடும்ப பிரச்சனைகளை வெளியில காமிச்சுக்காதீங்க. அமைதியா இருந்து காரியத்தை சாதிச்சுக்கிறது நல்லதுங்க. வேலை இடத்துலயும் கவனத்தோட வேலை பாருங்க. பெரியவங்களை அனுசரிச்சு போறது நல்லது. பெண்களுக்கு மனசுல எதையோ வச்சுக்கிட்டு வெளியில காமிக்க முடியாம ஒரு குழப்ப நிலையில இருப்பீங்க. சிந்தனைகள் அதிகமாக இருக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. மாணவர்களுக்கு சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒதுங்கி இருங்க. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. உங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு அதுல கவனம் செலுத்துனீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காதுங்க. மூல நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம கவனமா இருக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கவனமா இருங்க. நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். நல்ல காரியங்கள், மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அதை உணர்ந்து அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே தைரியமா செஞ்சு காரியத்தை கச்சிதமா முடிப்பீங்க. உங்களுடைய மனசுல இருந்த குழப்பங்கள்லாம் தீருங்க. போட்டி பொறாமைகள் விலகும். வரவிற்கேற்ற செலவுகளும் இருக்கும். பொருளாதார வசதியும் சிறப்பா இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் 7வது வீட்டுல புதன் சுக்கிரனோட இணைந்து ராசிய பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய பொறுப்புகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காதல் கைகூடும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல இணக்கமான சூழல் இருக்கும். வெளிநாடு பிரயாணங்கள் சிலருக்கு இருக்குங்க. பிடிச்ச இடங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுத கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளால மகிழ்ச்சி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கணவரோட அன்பு ஆதரவும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான சூழல்ல இருப்பீங்க. கவலைகள் எல்லாம் தீருங்க. கற்பனா சக்தி எல்லாம் அதிகமா இருக்கும். கலையில ஆர்வம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திராட நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். வேலை இடத்துல சக ஊழியரோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வரவு சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவரோட அலட்சியமான போக்கு மன சங்கடத்தை கொடுக்கலாங்க. உங்களுக்கு சரின்னு எது படுதோ அதை செஞ்சு முடிக்கிறதுல எந்த ஒரு தடையும் இருக்காது. சில நேரம் மனசு ஒரு குழப்பமான நிலையில இருக்கும். வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய மனசுல இருந்த கவலைகள்லாம் தீருங்க. பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பண வரவு தாராளமா இருக்கும். உங்களை வெறுத்தவங்க கூட உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் 1, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானமான 6வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. பாகியஸ்தானாதிபதியான புதனும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறதுனால உங்களுடைய பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கடவுள் கொடுக்க நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி பெரிய பொருளாதார வசதி இருக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏதாவது ஒரு வழியில பணம் கிடைக்கும். எப்படி சமாளிக்க போறோங்கிற நிலையெல்லாம் மாறி எப்படி செலவு செய்யலான்னு யோசனை பண்ணக்கூடிய அளவு பொருளாதாரம் சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு உங்க சமயோசித புத்தியால அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. ரொம்ப பாதுகாப்பு உணர்வு இருக்கும். மாணவர்களுக்கு உதவி மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்ய தயங்க மாட்டீங்க. ரொம்ப பொறுப்பா நடந்துக்கிருவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயர்வா இருக்கும். மனசுல இருந்த கவலைகள் பாரமெல்லாம் நீங்கி நிம்மதியான ஒரு சூழல் இருக்குங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க வாராகியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க என்னதான் ரொம்ப கவனமா இருந்தா கூட சில நேரங்களை உங்களை மீறி சில விஷயங்கள் நடக்குங்க. கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. செய்யற வேலைகள்ல கவனமா இருங்க. தரைப்பகுதி வழுக்கி விடாம கவனமா பார்த்து நடக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பொருள் வரவு தாராளமா இருக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். தொழில்ல நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 9.
மீனராசி. மீனராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில சுக்கிரன் புதனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள்லாம் கண்டிப்பா நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நிறைய நல்ல காரியங்களை செய்வீங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய வெற்றி இன்னைக்கு இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பெண்களுக்கு பொது வாழ்க்கையில புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். செய்யற செயல்களை நேர்த்தியா அழகா செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே ஒரு ஒழுங்கு இருக்குங்க. உங்களுடைய தாழ்வு மனப்பான்மை விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல ஒரு முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உயர்வான எண்ணங்கள் இருக்குங்க. அடுத்தவங்களால மதிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு மகிழ்வீங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அவங்களோட உதவியும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.